Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வரமல்லி துவையல், அதாவது மல்லி விதையை வச்சு துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த துவையல் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி, நாகர்கோவில் சைட்லாம் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு துவையலும் கூட. இதனால ஒரு சுட சுட கஞ்சி, வெந்தய கஞ்சியோ உளுந்தங்கஞ்சியோட சாப்பிட்றதுக்கும் சரி, சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான thogayal ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த thogayal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ துவையல் செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாமான்கள் எல்லாமே வதக்கணும். அதுக்காக ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா இந்த மாதிரி காஞ்சதுக்கு அப்புறமா வர கொத்தமல்லி, அதாவது கொத்தமல்லி விதைகள் ஒரு 1/4 கப்பு போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, நான் வந்து 9 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா அளவை கூட குறைச்சி சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க. இது வறுத்துக்கிட்டு இருக்கப்பயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா இது எல்லாமே பொரியும் பாருங்கள். எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் அந்த அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி விதைகள் நல்லா பொரிஞ்சு ஓரளவு நிறம் மாறி வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் துருவின தேங்காவாக இருந்தால் ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கீத்து மாதிரி கீறி இருக்கிறேன், அதனால கொஞ்சமாக உங்களுக்கு தெரியுது. இதையும் எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. சீக்கிரமாக அந்த துவையல் கெட்டு போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டேன். முக்கியமாக இந்த மல்லி விதை கருகிடக்கூடாது, அப்போ துவையல் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் என்னென்ன சாமான்கள் போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த துவையலை வந்து அம்மிக்கல்லோ ஆட்டுக்கல்லோ வச்சுருந்தீங்கன்னா அதில் அரைச்சி பாருங்கள், கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ என்கிட்ட இல்லாத பட்சத்தில் மிக்சியிலே எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். இதுவே கல் உப்பு அப்படின்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணுங்க. அதனால் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்குறேன். அப்போ தான் அந்த துவையல் நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு
அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 பங்கு தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில் இதில் பூண்டு பல்லு சேர்க்க போகிறோம். கடைசியாக தாங்க பூண்டு பல்லு சேர்க்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பல்லு பூண்டு பெருசாக இருக்கிறதுனால சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்து நல்லா இதையும் போட்டு நல்லா நைஸாக திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். துவையலை பொறுத்த வரைக்கும் கெட்டியாக இருக்கணும், சட்னி மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா வழுவழுன்னு அரைச்சாச்சுங்க. நல்லா ஒரு சூப்பரான மல்லி விதை துவையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம், முக்கியமாக கஞ்சி வகைகள் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த வரமல்லி துவையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.